தமிழக அரசில் இளநிலை மறுவாழ்வு அலுவலர் பணிக்கான அஃபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் நலவாழ்வு துறையில் காலியாக உள்ள இளநிலை மறுவாழ்வு அலுவலருக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பணியை பொறுத்த வரைக்கும் ஜூனியர் ரெஹி ரெஹிபிலிட்டேஷன் ஆஃபீஸர், மொத்த காலி பணியிடங்கள் ஏழு, சம்பளம் முப்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூறு முதல் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி எட்நூறு. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேதியின்படி பொது பிரிவினருக்கு முப்பத்தி ஏழு வயதுக்குள் இருக்க வேண்டும். இதர பிரிவினருக்கு இருபத்தி ஐந்து வயது. வயது வரம்பு கிடையாது. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் சைக்காலஜி, சோஷியல் ஒர்க், சோஷியாலஜி பிரிவில் முதுநிலை பட்டம் தேர்ச்சியுடன் இரண்டு வருட பணி அனுபவம். எழுத்துத் தேர்வு நடத்தப்பட்டு தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவர். கட்டணம் ரூபாய் நூறு. இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணம் கிடையாது. இந்த பணி பற்றின முழு விவரங்களுக்கு அஃபிஷியல் வெப்சைட்டான T N P S C dot G O V dot in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.